உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் ANNA HEADLINES சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram. Kanchi tiles and sanitary, Sarva Theerthakarai, Kanchipuram.
Kanchipuram பெருநகராட்சிக்கு உட்பட்ட கோனேரிக்குப்பம் ஊராட்சியில் உள்ள சங்கரா பல்நோக்கு மருத்துவமனையில் நேற்று வண்ண வண்ண கோலமிட்டு தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் பொங்கலோ பொங்கல் என உற்சாக குரலுடன் கொண்டாடப்பட்டது. மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கொண்டாடப்பட்ட இந்த பொங்கல் திருவிழாவில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் கலை நிகழ்ச்சிகளுடன் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் பின்பு கௌரவிக்கவும் பட்டன.
மூணு சான்ஸாவது கொடுக்கலாமா? நாலு முறை வாங்கிட்டாங்க. மூணு சான்ஸ்.
வணக்கம். காஞ்சிபுரம் சங்கரா மருத்துவமனையின் சார்பாக தமிழர் திருநாளாம் பொங்கல் திருவிழாவை ஊழியர்களோடும் மருத்துவர்களோடும் மற்றும் பல்வேறு நோயாளிகளோடும் சிறப்பாக கலை நிகழ்ச்சிகளுடனும் பொங்கலிட்டும் மகிழ்ச்சியோடு கொண்டாடப்பட்டது. அனைவருக்கும் தமிழர் திருநாளான பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த விழாவில் மருத்துவர்கள், செவிலியர்கள், ஊழியர்கள் உள்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram. Kanchi tiles and sanitary, Sarva Theerthakarai, Kanchipuram.